வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடக்கப் போகும் குரு ட்ரிபிள் பெயர்ச்சி ஐந்து ராசிகளுக்கு ட்ரிபிள் ஜாக்பாட், ட்ரிபிள் லாபம் மற்றும் ட்ரிபிள் மகிழ்ச்சியையும் தருகிறது. எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் ஒரே நேரத்தில் கிடைக்கப் போகக்கூடிய சூப்பர் காலகட்டம் இது. இரண்டாயிரத்து இருபத்து ஆறு குரு மூன்று ராசிகளில் பெயர்ச்சி அடையப் போகிறார். அதன்படி ஆண்டின் தொடக்கத்தில் குரு மிதுன ராசியை நோக்கி பயணிக்கும். ஜூன் இரண்டாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு அன்று குரு மிதுன ராசியை விட்டு வெளியேறி கடக ராசிக்குள் நுழைவார். அக்டோபர் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று குரு கடக ராசியை விட்டு வெளியேறி சிம்ம ராசிக்குள் நுழைவார். அதற்கு பிறகு டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அன்று குரு சிம்ம ராசியில் வக்ரமாக மாறுவார். குரு மிகவும் சுபகிரகமாகவும் மற்றும் ஞானத்தின் காரகனாகவும் கருதப்படுகிறார். அதன்படி குரு எந்த வீட்டில் அமைகிறாரோ அந்த வீட்டின் காரகத்துவங்களை விரிவுபடுத்துகிறார், வளர்க்கிறார் மற்றும் அதற்கான கற்றல் வாய்ப்புகளையும் திறக்கப் போகிறார். ஜாதகத்தில் குரு சுபமான நிலையில், அதாவது ஆட்சி, உச்சம், நட்பு வீடு என பலமாக இருக்கும்போது அந்த நபரின் வாழ்க்கை முன்னேற்றம், மகிழ்ச்சி, செழிப்பு, கௌரவம் மற்றும் நல்ல பாக்கியங்களால் ஆசீர்வதிப்பார். முதலில் மிதுன ராசியை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு ஜனவரி ஒன்று முதல் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை இந்த காலகட்டத்தில் குரு உங்கள் ராசியின் ஐந்தாவது வீட்டில் பயணித்து கல்வி, காதல் மற்றும் குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் சாதகமான பலன்களை தருவார். மாணவர்களுக்கு இது ஒரு சாதகமான நேரம். அவர்கள் தங்கள் படிப்பில் கவனம் செலுத்துவார்கள். காதல் உறவுகள் இனிமையாக மாறும். மேலும் இந்த உறவுகள் மிகவும் தீவிரமாகலாம். படைப்பு வேலைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலும் புதிய திறமைகள் வெளிப்படும். உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். மேலும் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். அடுத்ததாக கன்னி ராசியை பார்ப்போம். குரு பகவானின் பெயர்ச்சி கன்னி ராசிக்காரர்களுக்கு நன்மை பயக்கும் விதத்தில் அமைந்துள்ளது. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக வழிவகுக்கும். பல சாதகமான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். முதலீடுகளிலிருந்தும் இந்த நேரத்தில் நல்ல பலன்களை பெறுவீர்கள். பணத்தை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக குரு கடகத்தில் உச்சம் ஜூன் இரண்டாம் தேதி முதல் அக்டோபர் முப்பது இரண்டாயிரத்து இருபத்து ஆறு வரை. அதனால் குரு இப்போது உங்கள் ஆறாவது வீட்டில் உச்சம் பெறுவார். இதனால் எதிரிகள், கடன் மற்றும் நோய்களில் வெற்றி கிடைக்கும். நீண்டகால உடல் நல பிரச்சனைகள் மேம்படும். வேலையில் போட்டி அதிகரிக்கும். ஆனால் உங்கள் கடின உழைப்பு உங்களை வெற்றி பெற உதவும். நீங்கள் கடன் வாங்கியிருந்தால் அதை திருப்பிச் செலுத்துவது எளிதாக இருக்கும். வேலையில் உங்கள் கடின உழைப்பு பாராட்டப்படும். வேலை அழுத்தம் இருந்தாலும் முடிவுகள் திருப்திகரமாக இருக்கும். அடுத்ததாக துலாம் ராசி. குருவின் பெயர்ச்சியானது துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக அமைய வாய்ப்புள்ளது.
இந்த காலகட்டத்தில் உங்களின் வருமானம் கணிசமாக உயரக்கூடும். லாபகரமான வணிக ஒப்பந்தங்களை பெறலாம். தொழிலில் இருந்த நிலையற்ற தன்மைகள் நீங்கி அனைத்தும் மேம்படத் தொடங்கும். பதவி உயர்வு அல்லது பணியிடத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன. அடுத்ததாக சிம்மம் ராசி. சிம்மத்தில் குரு அக்டோபர் முப்பத்தி ஒன்று முதல் டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை குரு சிம்ம ராசியில் பயணிக்கும்போது அது உங்கள் ஏழாவது வீட்டை செயல்படுத்தி திருமணம் மற்றும் கூட்டாண்மை விஷயங்களில் சுபபலனை தரும். திருமண வாழ்க்கையில் நல்லிணக்கம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களையும் தரும். உங்கள் சமூக அந்தஸ்து வலுவடையும். மேலும் நீங்கள் மற்றவர்களுடன் சிறப்பாக இணைக்க முடியும். புதிய உறவுகளை உருவாக்கவும் பழைய உறவுகளை வலுப்படுத்தவும் இது சரியான நேரமாகும். மேலும் டிசம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஆறு முதல் குரு சிம்மத்தில் வக்ர பெயர்ச்சி குரு வக்ரமாக மாறுவதால் உறவுகளில் சில தவறான புரிதல்கள் ஏற்படக்கூடும். எனவே தகவல் தொடர்புகளில் நிதானத்தை கடைபிடிப்பது முக்கியம். குரு பகவானின் முழுமையான அருளை பெற இந்த மூல மந்திரத்தை கூறவும். ஓம் ஸ்ரம் ஸ்ரீம் ஸ்ரௌம் ஷஹ் குரவே நமஹ என தினமும் இந்த மந்திரத்தை ஜபிக்கவும். இத்துடன் வீடியோ முடிவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். இப்படியான ஜோதிட தகவல்களுக்கு சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.